எந்த மனுஷன் உங்களை ஆற்றுகிறானோ அதே மனுஷனால் நீங்கள் காயமும் படலாம். ஆனா ஏசப்பா காயப்படுத்துகிறவர் அல்ல, உங்கள் காயத்துக்கு மருந்தான ஆறுதலை கொடுக்கிறவர். ஆகவே இன்றைக்கு ஆறுதல் இறங்கி வருகிறது. அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 51:12 நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று மன ஆறுதல் அல்லது ஆறுதலான ஒரு சூழல். ஏனென்றால் மனிதன் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருக்கிறான். இப்படி சொல்லட்டும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை சந்தித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த பிரச்சனை அல்ல, உங்களுக்கு ஆறுதல் தேவை. மனிதன் யாராவது வரமாட்டாங்களா, தூக்க மாட்டாங்களா, நாலு வார்த்தை ஆறுதலா பேச மாட்டாங்களா ஏங்குறீங்கல்ல, எதிர்பார்க்கிறீங்கல்ல. இன்னைக்கு ஏசப்பா என்ன சொல்றா தெரியுங்களா? உங்களை பார்த்து, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று. பிரியமானவர்களே, மனிதர் கொடுக்கிற ஆறுதல்ல கூட சில ஆபத்துகள் இருக்கலாம். ஆனா ஏசப்பா கொடுக்கிற ஆறுதல் நிரந்தரமானது. ஆகவே இன்றைக்கு ஆறுதல் இறங்கி வருகிறது. ஆற்றுவாராக, ஆற்றப்படுவீர்களாக. God bless you.